கன்னத்தில் வைத்துக்கொண்டு இரவில் தனியாக உட்கார்ந்திருப்போம். ஒரே ஒரு தட்டு அறை, அதுக்கு ஒட்டிய அறையில் வந்து சமையலை இருக்கும். அந்த ஒரு தட்டு அறை தான் வந்து படுக்கை அறை. பகலில் வந்து படிக்கிறதுக்கும் அதுதான், இரவு தூங்குறதுக்கும் அதுதான். நிறைய தாய்மார்களை பார்க்கிற முன்னால் நான் உங்கள் அத்தனை பேரிடமும் இறைஞ்சி கேட்டுக்கொள்வது என்பது என்னதுன்னா, உங்களுடைய அடுத்த தலைமுறையை ஆகச் சிறப்பாக கொண்டு வருவதற்கு இரண்டு விஷயங்கள். தமிழக அரசினுடைய திட்டக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த நோய்கள் சார்ந்த பல புள்ளி விவரங்களை அநேகமாக வாரத்திற்கு ஒரு நாளாவது பார்த்து கொண்டே இருக்கிறோம். 25 வயசு 30 வயதில் இருக்கக்கூடிய, இல்லை 15 வயசு 15 20 வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உங்களைப் போல் ஆரோக்கியமாக 70 வயசு 75 வயதுகளை எட்டுவார்களா? ஆரோக்கியமாக அவர்களுடைய முதுமை இருக்குமா? ஆழமாக யோசித்து பார்த்தால் என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்த ரெண்டு விஷயம். வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் முன்னேற வேண்டும் என்றால் உன்னுடைய கல்வி மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். உன் படிப்பு சரியாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் நீ எதிர்கொள்ள முடியும். இது முதல்ல அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயம். அந்த கல்விக்கு தடையாக என்ன இருக்கும்? நான் வந்து எனக்கு பள்ளி காலத்தில் படிக்கும்போது எனக்கு தடையாக நான் கருதியது, நான் ஒரு பெரிய நோஞ்சான் குழந்தை, மிகப்பெரிய அளவில் ஆஸ்துமாவால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த குழந்தை. அந்த காலத்தில் சைக்கிளுக்கு டிரைவர் வச்சிருந்த ஒரே ஆள் நான் தான். எங்கள் அப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க, ஆனால் என்னால் சைக்கிள் ஓட்ட முடியாது. எங்கள் பக்கத்து வீட்டில் என்னுடைய நண்பன் பாபு இன்றைக்கும் இருக்கிறான். அவனை வந்து எங்கள் அம்மா போய் கேட்டாங்க, அவனுக்கு சைக்கிள் ஆசைன்னு வாங்கியாச்சு, ஆனால் அவனால் ஓட்ட முடியாது, தம்பி நீயும் அவனும் சேர்ந்து, ஏன்னா அவனை வச்சு அழுத்திட்டு போன்னு சொல்லக்கூடாதுன்ட்டு நீயும் அவனும் சேர்ந்து போங்க அப்படின்னு என் தாய் அவனிடம் கேட்டார்கள். அன்றையிலிருந்து நான் திரும்ப திரும்ப யோசித்து பார்க்கிறேன், அவங்க என்ன சொல்லிகிட்டே இருந்தாங்க அப்படின்னு. இரைப்பு நோயில் ஆஸ்துமால உங்களில் ஒரு சிலரில் யாராவது ஒருத்தருக்கு அனுபவம் இருந்திருக்கலாம். இரைப்பு அதிகம் இருக்கும்போது தூங்க முடியாது. தூங்க முடியாதப்ப கட்டிலில் உட்கார்ந்து மடியில் தலையணை வைத்து, தலையணை இப்படி குனிந்து முன்னால் வளைந்து கைகளை கன்னத்தில் வைத்து கொண்டு இரவில் தனியாக உட்கார்ந்துருப்போம். ஒரே ஒரு தட்டு அறை, அதுக்கு ஒட்டிய அறையில் வந்து சமையலை இருக்கும். அந்த ஒரு தட்டு அறை தான் வந்து படுக்கை அறை. பகலில் வந்து படிக்கிறதுக்கும் அதுதான், இரவு தூங்குறதுக்கும் அதுதான். அப்படியான ஒரு சிறு அறையில் ஒரு ஓரத்தில் பாய் விரித்து அதில் வந்து இப்படி கையை ஒரு தலையணை வச்சு தான் உட்கார்ந்துருப்போம். கண்ணில் வந்து கண்ணீர் வந்து வந்து எட்டி பார்க்கும். வழக்கமான அம்மாக்கள் மகன் அழுறான் அப்படின்னா ஐயோ அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தட்டி கொடுத்து உடனே உன்னை இதாக்கணும், ஏன் இப்படி ஆச்சும்பாங்க. ஒருபோதும் எங்கள் அம்மா என்னை பார்த்து வருத்தப்பட்டதோ இல்லை என்றால் ஒரு சுய பச்சாதாபம் வரக்கூடிய அளவில் சொல்லலை. அப்படி என்னடா வந்துருச்சு உனக்கு, ஏன் இப்படி உட்காந்து அழுற, ஏன் தூங்கிட்டு இருக்க, ஏன் வந்து அழாமல் தூங்காம அப்படி வச்சுட்டு அழுதுட்டு இருக்க, இல்லாத நோயா இது, வீசிங்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, தூக்கம் வரலன்னா நாளையிலேருந்து உனக்கு புஸ்தகம் வாங்கி தரேன் படி. அந்த காலத்தில் ரத்னபாலா, பாலமித்ரா என்று புத்தகங்கள் உண்டு. உங்களில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த காலத்தில் குழந்தைகள் படிப்பதற்கான புத்தகம் ரத்னபாலா, பாலமித்ரா என்று 2 புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தாங்க முத முதல்ல. இதை படி, நேரம் வரும்போதெல்லாம் படி. முத்து காமிக்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும், நிறைய படக்கதைகள் இருக்கும். இந்த முத்து காமிக்ஸ், ரத்னபாலா, பாலமித்ரா இந்த புத்தகங்கள் தான் அன்றைக்கு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது கொடுக்கப்பட்ட முதல் வாசிப்பதற்கான முதல் புத்தகங்களாக எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அன்றையிலிருந்து இன்றைக்கு நான் காரில் வரும்போது கிடைத்த 30 நிமிஷத்துலேயும் ஒரு சாம்ராஜ்னு ஒப்படு, இதை விட சிறப்பான உணவுகள் நம்ம வீட்டில் இவ்வளவு இருக்குது அப்படின்னு அந்த சாப்பாட்டில் துளி துளியாக அவர்கள் கொடுத்த மெனக்கடல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஆரோக்கியமாக, ஆரோக்கியம் குறித்த உரைகளை பேசிக்கொண்டு ஆரோக்கியத்தை வழி நடத்துவதற்கு சிறப்பான ஒரு மருத்துவமனையும் நடத்துவதற்கு சரியாக இருக்கிறது. நிறைய தாய்மார்களை பார்க்கிற முன்னால் நான் உங்கள் அத்தனை பேரிடமும் இறைஞ்சி கேட்டுக்கொள்வது என்பது என்னதுன்னா, உங்களுடைய அடுத்த தலைமுறையை ஆகச் சிறப்பாக கொண்டு வருவதற்கு 2 விஷயங்கள், கல்வியும் உடல் நலமும் மட்டும்தான். அதற்கான ஒவ்வொரு கரிசனமும் அதற்கான ஒவ்வொரு மெனக்கடலும் நம் வாழ்க்கையை அடுத்த தலைமுறையை மிகச்சிறப்பாக எடுத்துச் செல்லும். நண்பர்களே, இன்றைய சமூகத்தில் இன்னைக்கு வந்து படிப்பு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் நாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். உலகத்தில் பல வளர்ந்த நாடுகளை விட, அமெரிக்காவை விட, கனடாவை விட, இங்கிலாந்தை விட இங்கே நம்ம வந்து நம்ம குழந்தைகளை மிகச்சிறப்பாக படிக்க வைக்க முடியும். என்னடா இப்படி சொல்கிறான், புதுசாக அமெரிக்காவை விட இங்கே படிக்க வைக்க முடியுமா, ஐரோப்பாவை விட இங்கே படிக்க வைக்க முடியுமான்னு உங்களுக்கு தோணலாம். அங்கே மிக வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள்லையும் நிறுவனங்கள்லையும் படிக்க முடியும். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி கிடையாது.
இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கும் சில விஷயங்கள் கல்வி பெரிய வணிகப் பொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு சிறப்பாக படிக்கக்கூடிய மாணவனுக்கும் மாணவிக்கும் இன்றைக்கும் நம் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்தில் போவதற்கான அவ்வளவு வாய்ப்பு இருக்குது. இப்போ கல்விக்கு மிகப்பெரிய அளவில் நாம் ஊக்குவிப்பை கொடுத்து கொண்டே இருக்கணும். நான் அமர்ந்தவுடன் அந்த கல்வி ஊக்கத்தொகை என்ற உடனே எனக்கு அதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் கல்வி மிகச்சிறப்பான அளவில் இங்கே கிடைக்குது. ஆனால் கல்வி மட்டுமே போதுமா, கல்வியை வைத்து எல்லா உயரத்துக்கும் வந்துட முடியுமா அப்படின்னா ஒரு பெரிய சவால் நமக்கு முன்னாடி இருந்து கொண்டே இருக்கு. அந்த சவாலை நம்ம புரிந்து கொள்ளணும். உடல் நலம் குறித்த ஒரு பெரிய சவால் பெருகி கொண்டே இருக்கிறது. நான் இப்பொழுது தமிழக அரசினுடைய திட்டக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த நோய்கள் சார்ந்த பல புள்ளி விவரங்களை அநேகமாக வாரத்திற்கு ஒரு நாளாவது பார்த்து கொண்டே இருக்கிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு, சேலத்தில் என்ன நோய் வந்துட்டு இருக்கு, ஈரோடில் எத்தனை பேர் உடல் நலத்தோடு இருக்கிறாங்க, திருநெல்வேலியில் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதில் எங்கே பின்னடைவு இருக்கிறது, என்ன பின்னடைவு நடந்து கொண்டிருக்கிறது என்பது வெளிச்சம் போட்டு பல புள்ளி விவரங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அதையெல்லாம் பார்க்க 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 நாம் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியமாக ஒரு சம்பவத்தை சொல்லிவிட்டு இதை இன்னும் கொஞ்சம் விளக்கலாம். ஒரு 11-12 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய உரையில் நிறைய தடவை அதை குறிப்பிட்டிருக்கேன், இங்கேயும் கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அநேகமாக எல்லா உரைகளிலும் இதை சொல்லும்போது சில நண்பர்கள் சொல்லுவாங்க, இதைத்தான் நீ நிறைய தடவை பேசியிருக்கிய, நிறைய தொலைக்காட்சியில் இதை பற்றி வந்திருக்க, இதை ஏன் எல்லா மீட்டிங்லேயும் சொல்லணுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இந்த கூட்டத்தில் ஒரு சில பேர் கேட்டிருக்க மாட்டார்கள், அவர்களுக்கும் இந்த செய்தி செல்ல வேண்டும் என்பதற்காக எல்லா கூட்டங்களிலும் இதை சொல்லிவிட்டு தான் பேசுறத அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியும், அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தமிழ்நாட்டில் புற்றுநோய்க்கான மிகச்சிறந்த ஒரு மருத்துவமனை. அங்கே ஒரு கருத்தரங்கு, அந்த கருத்தரங்கில் உங்களை மாதிரி நானும் ஒரு பங்கேற்பாளராக ஒரு முதல் வரிசையில் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பேராசிரியை, ஒரு அம்மா, அவங்க புற்றுநோய்க்காக உலக அளவில் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பேராசிரியை. அவங்க முதல்ல பேச வராங்க. ஒரு பெரிய அறிஞர்கள் பேசும்போது பவர் பாயிண்டில் அவங்களுடைய விளக்கங்களை சொல்லி ஸ்லைடு போட்டு பேசுவாங்க. அப்படி அவங்க பெரிய ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் முதல் ஸ்லைடை போடுறாங்க. அந்த முதல் ஸ்லைடை அவங்க விளக்கி எல்லாத்தையும் பார்த்து சொல்கிறாங்க. அங்கே நிறைய பேர் இந்த மாதிரி வயதை ஒட்டியவர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களில் பல பேர் என்னை போல் 45 50 வயதை விட்டு 55 வயதில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய பேர் புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்து கொண்டிருக்கிறவங்க, நிறைய பேர் சிகிச்சை எடுத்து மீண்டு அப்படி வந்திருக்கவங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு 500 பேர் இருப்பாங்க கூட்டத்தில்.
அவங்க எல்லாத்தையும் பார்த்து அந்த அம்மா சொல்கிறாங்க, நல்லா கவனிக்கணும். அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். அந்த மொத்த குரூப்பை பார்த்து சொல்கிறாங்க, this is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime. இதனுடைய தமிழாக்கம் என்னன்னா, இந்த ஒரு தலைமுறை தான், இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று சொன்னார்கள். எவ்வளவு வலி நிறைந்த ஸ்டேட்மெண்ட் யோசிச்சு பாருங்க. நாம உயிரோடு இருக்கும்போது நம் குழந்தைகள், நம்முடைய சகோதரர்கள், நம்மை விட இளவயதில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய கடும் நோயையோ இல்லை மரணத்தையோ பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை இந்த தலைமுறை மட்டும்தான். அவங்க ஒரு நாவல் எழுதுறவங்க கிடையாது, அவங்க ஒரு பெரிய கவிஞரோ கட்டுரையாளரோ கிடையாது, அவங்க ஒரு ஆராய்ச்சியாளர். புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொல்கிறாங்க. 55 வயசு, 50 வயசு, 60 வயசுல இருக்கிற நீங்கள்லாம் மாத்திரை எடுத்தோ மாத்திரை எடுக்காமலேயோ நீங்கள் 75 80களுக்கு நீங்கள் போயிடுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சிறு சிறு பலகீனங்கள் இருந்தால் கூட கடந்து போயிடுவீங்க. ஆனால் இன்றைக்கு 25 வயசு 30 வயதில் இருக்கக்கூடிய, இல்லை 15 வயசு 15 20 வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உங்களைப் போல் ஆரோக்கியமாக 70 வயசு 75 வயதுகளை எட்டுவார்களா? ஆரோக்கியமாக அவர்களுடைய முதுமை இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி, மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய கேள்விக்குறி.